ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் ஸ்டைலில் ஒரு சூப்பரான பச்சரிசி வச்சு பால் பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கால் கப் பச்சரிசி எடுத்து கழுவிட்டு தண்ணி விட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு மத்து வச்சு மசிச்சுட்டு கூடவே வந்து ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா கால் கப் பச்சரிசிக்கு நான் ஒரு கப் வந்து சீனி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு குட்டியாக கடாய் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அப்புறமா திராட்சையும் ஆட் பண்ணி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து பச்சரிசி வந்து கொதிச்சிட்ருக்கு. பாலும் வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் காய்ச்சி வச்சுருக்கணும். ஸோ முந்திரி வறுத்து எடுத்ததுக்கப்புறமா சீனி ஆட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு ரெண்டு ஏலக்காய் வந்து பவுடர் பண்ணதை ஆட் பண்ணிட்டு பால் வந்து காய்ச்சினதை ஆட் பண்ணிட்டு நெய்யும் அந்த முந்திரி கிறிஸ்மஸ் வறுத்து வச்சுருக்கோம்ல அதையும் ஆட் பண்ணிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுங்க. சூப்பரான பால் பாயசம் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Happy new year.